ஹாய் ஆல், இன்றைக்கி மஷ்ரூம் பிரியாணி அண்ட் 65 எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மஷ்ரூமை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன தான் பேக் பண்ணியிருந்தாலும் கொஞ்சம் மண் இருக்குங்க. அரிசி ஊற வச்சு வச்சுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுருங்க. மஷ்ரூமை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனியன் அதே மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 3 ஆனியன் எடுத்துக்கிட்டால் போதும். டொமேட்டோ ஒரு 3 எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. க்ரீன் சில்லி இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. நம்ம எப்போ குக்கிங் பண்ணாலும் இந்த மாதிரி எல்லா திங்ஸையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ ஈஸியாக பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. குக்கரை வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன் சேர்த்துக்கோங்க. க்ரீன் சில்லி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போகிறையும் வதக்கி விடுங்க. அப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. புதினா, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கணும். இந்த மாதிரி வதங்கி வந்ததும் மஷ்ரூம் ஆட் பண்ணிவிடுங்க. அதுவும் நல்லா வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட்டு மசாலாஸ் ஆட் பண்ணலாம். பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி பவுடர் காரத்துக்கு ஏற்ற போல் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ரெட் சில்லி பவுடர், மஞ்சத்தூள், மல்லித்தூள் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலா எல்லாத்துலேயும் கோட் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கினதும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு படி அரிசி எடுக்கிறீங்கன்னா 1.5 படி தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுருங்க. ஒரு விசில் விட்டால் போதுங்க. விசில் அடங்கினதும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். சூப்பரான பிரியாணி ரெடிங்க. லெமன் புழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இருக்கிற குட்டீஸ்லாம் அதிகமாக பிரியாணி தாங்க லைக் பண்ணுறாங்க. தயிர் பச்சடி செய்யலாம். தயிர் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி, ஆனியன், சால்ட் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம 65 பண்ண போகிறோம். Red chilli powder, garam masala, மஞ்சத்தூள், கார்ன்ஃப்ளவர், சால்ட் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. லைட்டாக வாட்டரை விட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி மஷ்ரூம்லேயே வந்து வாட்டர் இருக்கும், அதனால் லைட்டாக விட்டால் போதும். எண்ணெய் காஞ்சதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்ததை ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. அதே மாதிரி தான் பபுள்ஸ் வந்துட்டு குறைஞ்சதும் அப்படியே திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. சுவையான 65 ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, மஷ்ரூம் பிரியாணி, மஸ்ரூம் 65, தயிர் பச்சடி. சூப்பரான காம்போங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.